ஆ, அதை பற்றி இருக்கிறது. சரி சரி.
கட கடன்னு அது பாட்டுக்கு ஆடிக்கிட்டு கிடக்கும்.
உங்கள் அம்மாவை நைட்டியில் பார்த்தா சூப்பராக இருக்குமா? உன்னைய நைட்டி இல்லாமல் பார்த்தா சூப்பராக இருக்கும்.
ஏய் ஏய் ஏய், என்னது? என்ன என்ன
இப்பெல்லாம் இப்படி மணக்கண்ணிலே பார்த்து தான் ஆத்திக்கிறது நாங்க.
நீங்க தான் ஒரு பக்கமாவே போறீங்கன்னு நான்
அம்மா
என்ன பண்றீங்க?
அவ்வளோதான். உடச்சாச்சு இருப்பானுங்க. அப்படி ஏதோ உங்கள்கிட்ட குத்துறேன் நான்.
கோவம் கடுப்பு வருது இல்லை?
கரெக்டாக நானே சிரமப்பட்டு ரெடி பண்ணி கொண்டு வரேன்.
இந்தம்மா கொஞ்சமாச்சும் கோஆபரேஷன் பண்ணணும்.
படத்துல அங்கே ஒதுக்கிட்டு போனா ராக்கெட் இடம் மாதிரி இறந்துச்சுன்னா என்ன செய்வேன்?
பாருங்க,
ராக்கெட் என்ன ஆகும் கேதி?
பாவம் துணியை மிச்சப்படியே விலகிருச்சு.
ஆ, ராக்கெட் ஒதுங்கி அவர் போய் விழுந்து ஒடிஞ்சு நாசு காட்டும்.
துணியை மிதிச்சிட்டேங்க.
அப்புறம் நீ தான் சிரமப்படணும்.
ஐயோ, இல்ல இல்ல, வேர்க்குதான் அந்த அலட்சியத்துல மறந்துட்டீங்க போல.
என்னம்மா உங்க அம்மா மாதிரி வந்துச்சு.
என்ன
என்னது?
கலப்பா, உங்க அம்மா அப்படிதான் பண்ணுவாங்களா?
எப்பா நறுக்குன்னு ஒரு வார்த்தை சொல்லிவிட்டியா ஐயா? அவங்க அம்மாவை இப்படி தரணும்.
யோ, எங்க ஃபேமிலி எஜுகேட்டட் ஃபேமிலி.
அப்ப உனக்கும் இந்த சிரமம் தானா? அதை பார்த்து ரசிக்கிறேன்டி. இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் செல்லுலேயே பார்த்துக்கிட்டு இருந்தா லைவா பார்க்கறது நல்லா இருக்குது.
ஐயோ, மாத்தி பண்றீங்க.
வண்டி ரிவர்ஸ் கேட்டு விழுந்துக்கிறது.
ஐயோ, மைக் அங்கே இருக்கு.
ஹலோ ஹலோ,
யோ
இந்தாங்க. ஹலோ ஹலோ, என்னங்க இவ்வளோ விவரமான ஆள், மைக்கில் பேசுறது முக்கியம் இல்லை.
மைக்கை மறைக்காதங்க. ஏன்? ஆ ஆ
மைக்கில் ஒரு சுவிட்ச் இருக்கு, அந்த சுவிட்சை ஆன் பண்ணிட்டு தான் பேசணும்.
எங்க அந்த சுவிட்ச்?
ஐயோ, இங்க இல்ல, அங்க. கிச்சனுக்கெல்லாம் பண்ணக்கூடாது.
ஏய் ஜெயா, உண்மையிலே சொல்றேன், உன் பர்ஃபார்மன்ஸ்க்கு நான் அடிமைடி.
சொல்லுங்க.
அதான் உண்மை இல்லைண்டி, அப்புறம் இருக்குது பாரு.
என்ன செய்யற?
சிரிச்சே சிரிச்சே
ஆ ஆஹா, நான் உங்ககிட்ட உங்ககிட்ட அடி பேய் பிடிச்சி சிரிக்கி. ஏன்
வெக்கம் வந்துருச்சுங்க.
அதை ஒரு வாரத்தில் கக்கத்தில் வை.
சரி
உங்கள்கிட்ட நான் எப்படி கேட்கறதுன்னா கொஞ்சம் டென்ஷனாக படபடப்பாக இருக்கு.
பொட்டச்சி, நானே வெக்கப்படாம இருக்கேன், நீ என்ன வெக்கப்படுற?
ஹலோ,
என் மகளை வெக்கப்படாம பேசுது, இங்க ஒரு ஆம்பளை வெக்கப்பட்டு நிக்கிறியா?
அவ உளுத்த சிரிக்கி பேசுவ, அதுக்காக நான் அப்படி பேச. ஐயோ கோபப்படாதீங்க, வாங்க.
ஏன் டக்குனு வந்து
இப்படிதான் மனசுல பட்டதை சொல்லி விட்டு கெட்டதை சொல்லாங்க.
ஏய், அப்ப உண்மைதான் சொல்றேங்கிறியா?
அப்படி இல்லைங்க, வாயில வந்தால் சொல்லி போடுறது.
மனசுல பட்டதுன்னா ஆ
உங்களுக்கு டேமேஜ் ஆயிடுச்சான்னு.
இங்க வாயில குத்துப்பட பாத்துக்க, ஆளுங்க மண்டையில முகக்கிட்டே
இந்தாங்க இந்தாங்க ஏங்க இவ்வளோ பேசுறீங்களே, நல்லா இருந்தா நம்மகிட்ட வருமா?
ம் ம் என்ன அப்படி சொல்லிவிட்டேன்? என்ன பூரா கழுசு கட்டையாக தான் நம்மளை
அப்ப நல்லா உள்ளதெல்லாம் போய் மாட்டுங்களா பொம்பளை பிள்ளைலாம்?
அப்படி சொல்லாதீங்க. இதெல்லாம் லட்டு, எனக்கு தெரியும்.
ஆ A seven பிச்சு
புட்டு போடாத, லட்டு லட்டுன்னு புட்டு போடாத,
A seven
Yes, thank you. உங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சா?
மேரேஜ் ஆகல,
டேமேஜ் ஆகலைன்றீங்களா? ஏங்க உங்களை நான் செய்யட்டா?
என்ன செய்ய போறீங்க?
டேமேஜ் தான்.
ஐயோ, கல்யாணம் செய்யலாமான்னு கேட்டேன்.
அப்பா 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 அவர் செய்ய
ஏங்க
ஆமா, அப்பேன்ட்ட கேட்டு தான் செய்வேன்.
ஏங்க அடிச்சிடலாமா
என்
பத்திரிக்கை?
ஏன் ஏங்க
மொட்டையா கேட்டீங்கன்னா நான் என்னத்தை கண்டேன்?
அப்புறம் மயிரளி போட்டால் கேட்க முடியும்?
என் சந்தனத்தை தடவி சொல்ல வேண்டியதானே?
யோ
போட்டுடலாமா? உங்கள் பேர் அதில்.
ஏங்க அதில் எழுதிவிடாதீங்க, பச்சையிலே குத்திடாதீங்க, வீங்கிரும்.
ம் உங்களுக்கு என்னை பிடிச்சிருக்கா?
அதுலேயுமே பச்சை குத்துவாங்க.
ஏங்க என்னை பிடிச்சிருக்கா?
என்னங்க பிடிச்சிருக்கு.
ஆ
ஆனா இப்ப ஒரு சின்ன பயமா இருக்கே.
ஏன் பயப்படாதீங்க, முத முத அப்படித்தான் இருக்கும்.
ஒருவேளை நீங்க என்னையோட ஒரு சூப்பரா ஒரு பிகர் வந்தா அது பின்னாடி ஜம்ப் ஆயிரம் மணிக்கு என்ன நிச்சயம்?
இந்த சந்தேகம் உங்களுக்கு ஏன் இப்படி வருது? பொம்பளைகளுக்கு இந்த சந்தேக புத்தி வரவே கூடாது.
இது எல்லா பொம்பளைக்கும் இயற்கையிலே இருக்கும்.
பொம்பளைக்கு தான் அந்த புத்தி உண்டு எப்பவுமே.
தான் புருஷன் தனக்கு மட்டும்தான் நினைப்பாங்க.
பொம்பளைகளுக்கு தான் அந்த புத்தி வரும். ஏன் தெரியுமா?
ஏன்?
இந்த சேலையை காட்டில அந்த சேலையை எடுத்தா நல்லா இருக்குமா, அந்த சேலையை காட்டில இந்த சேலையை எடுத்தா நல்லா இருக்குமா, எடுத்துட்டு வந்ததுக்கு அப்புறம் யோசிப்பாங்க, ச்சே அந்த சேலையை வாங்கியிருக்கலாம் அப்படிங்கிற புத்தி பொம்பளை பிள்ளைக்கு தான் வரும்.
ம், என்னன்னு இதெல்லாம் எனக்காகவா நினைக்கிறோம்?
ஆ
புருஷனுக்காக நினைக்கிறேன். வெளியில கூட்டு போகும்போது நம்ம புருஷனுக்கு நம்ம அழகா தெரியணுமே அப்படிங்கறக்காக.
பைத்தியம்.
இதுல சுயநலமா இருக்கு, பொது நலம் இருக்கு.
நீங்க எந்த சேலையை எடுத்தாலும் புருஷனுக்கு அது பிடிக்கவே பிடிக்காது. எப்படி இருந்தாலும் வந்தாலே அவுத்து வைக்க போறாங்க, அவனுக்கு என்ன கலரா இருந்தா என்ன யோசிக்க போறாங்க.
ஏய், வெளில கூட்டு போகும்போது அப்படியா கூட்டு போவிய?
இல்லை வீட்டில் தான் சொல்ல வரேன். I love you,
நீ வெளியில பேசிக்கிட்டு இருக்க, அவர் வீட்டுல பேசிக்கிட்டு இருக்காரு.
Love you தகப்பா, லவ் you சொல்றாரு, என்ன சொல்ல?
you to love you, you to love me.
Two love you.
Ah, two love you.
அப்போ ரெண்டு பேரும் காதலிப்பியா?
இல்லைங்க, லவ் you டூன்னு சொல்லுவாங்களேங்க.
ஒரே சேலையை கட்டிக்க முடியாதுல்ல.
ஏன் ஒரு மாசமா இருக்காரா, இரும்பிட்டே இருக்காரு?
என்ன என்னாச்சு,
நீங்க பண்ணதுல குறை போயிருச்சான்.
என்ன பண்ணுச்சு? எதையோ தின்றுருக்க. சரி சரி, யாரோ நினைக்கிறா உன்னை.
ம், யாரா இருக்கும்?
மணி பன்னெண்டானா
என்னது இது?
உன்னை எப்படியெல்லாம் என் மனசுக்குள்ள வச்சிருக்க தெரியுமா? சொல்லட்டுமா?
சொல்லுங்க.
உன்னை என் வாழ்க்கையில கொண்டு வந்துட்டேன்னா சாதாரணமாக வச்சுக்க மாட்டேன். உன்னை ராணி மாதிரி வச்சு காப்பாற்றுவேன், கவலைப்படாத.
ஏங்க ராஜாத்தி மாதிரி வச்சுக்க மாட்டீங்களா?
ஐயா, அது ஆனந்தராஜ் தான்.
ஐயோ, நான் என்ன செய்வேன்?
உன்னை எப்படி நினைச்சுக்கிட்டு இருக்க தெரியுமா?
எப்படி போ எப்படி போட்டு விடாரு பத்தியோ?
சொல்லட்டுமா?
சொல்லுங்க.
ஆ பிடிக்க வச்சாரு. ம் அப்பக்கடை அன்னக்கிளி ஆடி வரும் வண்ணக்கிளி
ஓரங்கட்டு ஓரங்கட்டு பொண்ணாத்தா தீய
உன் கூடையிலே இருக்கிறது என்னத்தா.
ஆப்பக்கல கிளி
ஆடி வரும் வண்ணக்கிளி ஓரங்கட்டு ஓரங்கட்டு பொன்னாத்தா உன் கூடையிலே இருக்கிறது என்னத்தா.
ஓரங்கட்டு ஓரங்கட்டு பொண்ணாத்தா.
ரோசாவே ரொம்ப ஓவரத்தான் பேசுறியே ரோசாவே. ஏ சாப்பாடு இருக்கையிலே பசி ஏறுது, தின்னாம பார்க்கையிலே ருசி மீறுது. சாப்பாடு இருக்கையிலே பசி ஏறுது, தின்னாம பார்க்கையிலே ருசி மீறுது. சட்டியில் கூட யாவும் இருக்குதையா, ஆப்பையும் நீ யாவும் எடுத்துக்கையா. ஆக்கி வச்ச சோறு பாக்கி வச்சதாறு தின்ன தின்ன தீரவில்லை, இன்னும் கொஞ்சம் வேணும்
ஆப்பக்கடை அன்னக்கிளி அடிமரம் அன்னக்கிளி ஓரங்கட்டு ஓரங்கட்டு பொண்ணாத்தா உன் கூடையில இருக்கிறது என்னத்தா.
வாங்க.
ஏத்தை மாசம் பிறந்ததும் என்னால் பார்க்கணும், தட்டாம நீ எந்த தோல் சேரணும். ஏத்தை மாசம் பிறந்ததும் என்னால் பார்க்கணும், தட்டாம நீ எந்த தோல் சேரணும்.
வேணா வேணா
பிடிக்குள் அடங்காத அடிக்கரும்பு, பதிச்சா வலிக்காத கொடியரும்பு, கட்டி மேளத்தோடு பட்டு பாய போடு, கட்டில் சத்தம் கேட்டதுமே தொட்டில் சத்தம் கேட்கும் அடி.
ஆப்பக்கடை அன்னக்கிளி அடிமரம் அன்னக்கிளி
இறங்கிட்டு இறங்கிட்டு பொண்ணாத்தா.
உன் கூடையில இருக்கிறது என்னத்தா.
வாங்க.
நல்ல வேளை தூங்க தெரிஞ்சேன்.
ஏங்க அந்த கஷ்டமா இருக்குதா?
ஏப்பா அதுக்கு அப்புறம் செய், இப்பவே தூங்குனா அப்புறம் அந்த பிள்ளை
ஏங்க என் மனசுல உள்ளதெல்லாம் ஒரு சொன்னனே
உங்க மனசுல உள்ளதை சொன்னீங்க, என் மனசுல ஒண்ணு இருக்கு.
இருக்கா? சொல்லிடணும். இப்ப விட்டாச்சுன்னா அப்புறம் சொல்ல முடியலையேன்னு வருத்தப்படும் மனசு.
நீ நானும் விரும்புறேன்.
நீ என்னை விரும்புறியா?
ஆமா ஆமா, வெக்கம் வந்துருச்சு.
ஐயோ,
இந்த இந்த நேரத்துக்கு நீ அதைத்தான் செய்யணும்.
என்ன வெக்கப்படணுமா இல்லை ஒண்ணுமே செய்யக்கூடாதுங்கிறீங்களா?
come on come on, tell me tell me.
உங்களை பார்த்தா எனக்கு வந்த காதல் எப்படின்னா, உனக்கு என்ன பிறந்தவ ரெக்க கட்டி பிறந்தவ இவதான்.
எப்படி?
ம்
எனக்கு என்ன பிறந்தவ கட்டி பிறந்தவ இவதான்.
அழுக்குல குழுக்குல இவனுக்கு என்ன சொல்ல தேவதா,
ஏய்,
ஊரையெல்லாம் இவதானே கூவி அழைச்சா.
ம்,
ஆசமாமே உனக்காக பாட்டு படிப்பா.
அம்மாடியோ உனக்கு என்ன பிறந்தவ ரெக்க கட்டி பிறந்தவ இவதான், என்னை விட உனக்கு இந்த மனசுக்கு பிடிச்சவ எவதா.
யாரும் இல்ல.
மாஞ்சிட்டு மேடை போட்டு மை திட்டு மாட்டினா
மாமாவை வளைச்சு போட புது திட்டம் தீட்டினா,
ஆளான காலம் தொட்டு உனக்காக ஏங்கினா அண்ணால தூக்கம் கெட்டு
அனல் மூச்சு வாங்கினா.
வச்ச கிளியே வண்ணமணி இன்னும் என்னாச்சு? உச்சந்தலையே வச்ச மலர் எப்போ ஒன்றாச்சு? மயங்காத வாழமா மாமே வந்தாச்சு. என்னாச்சு? ஐயோ, உனக்கு என்ன பிறந்தவ ரெக்க கட்டி பறந்தவ இவதான்.
கேஸ் ட்ரபிள்.
என்னை விட உனக்கு எங்க மனசுக்கு பிடிச்சவ
எவதா
நீ சூட்டும் பூவுக்காக நினப்பூக்கள் ஆடுது.
நான் வைக்கும் பூவுக்காக நத்தி வாடுது,
ஆத்தாடி ஒன்னத்தானே உயர் நாடி தேடுது.
காவேரி எங்கே போகும் கடல் வந்து சேருது.
அந்தி பொழுதில் தென்னங்கிளி தென்றல் போல் தானே மைகள் எழுதி மஞ்சள் எங்கே போத்தானே.
ஆஹா, ஓஹோ, ஆஹா,
அடங்காத ஆசையோடு நானும் போராட. என்னது?
Gas trouble.
எனக்கென பிறந்தவ ரெக்க கட்டி பிறந்தவ இவதான்.
இவதான்
என்னை விட உனக்கு இங்க மனசுக்கு பிடிச்சவைய.
எவதான்
ஊரையெல்லாம் உனக்காக கூவி அழைப்பா.
ஆசமாமி இவன் தான் பாட்டு படிப்பான் அம்மாடியோ.
உனக்கு என்ன பிறந்தவ ரெக்க கட்டி பறந்தவ இவதான். என்னை விட உனக்கு இங்க மனசுக்கு பிடிச்சவைய. ஏங்க ஏங்கிறேன், உங்க மேல அவ்வளவு பாசங்கிறேன்.
என்னங்க ஏங்குறேன்? நானும் தான் ஏங்குறேன், நீ என்னை தாங்குறேன், நான் உன் மேல நோங்குறேன்.
எதுக்கு? ஆ
அதோட போங்கிறேன்.
நீ போய் ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு ரெடி பண்ண.
போய் என்ன பண்ணணும்? கல்யாணம் தான் ஆகலையே, ஃபர்ஸ்ட் ரெடி பண்ணணுமா?
கல்யாணம் அடுத்த வருஷம் வச்சுக்கிறோம். ஃபர்ஸ்ட் நைட் இப்போ முடிச்சுக்கிறோம். டைம் கிடைக்குமா முடிச்சிடணும்.
எதையா?
அது இன்னைக்கே முடிக்கணும், இப்பவே முடிக்கணும்.
ஏன் அப்படி?
இன்னைக்கு சரியா விடிய காலம் மூணு டு நாலு,
மனசு மாறாங்கட்டியும்
ஏன் மூணு நான் மனசு மாறினா
மூணு டு நாலு தான் நம்ம டைம்.
செய்ய முடியாது.
ஏன்?
அந்த டைம் தான் வள்ளியும் நாரதரும் பேசிக்கிட்டு இருப்பாங்க இங்கே.
சரி,
அப்போ தான் ராஜபாட்டு வெளியே இருக்க போயிருப்பார்.
ஆ எல்லாரும் உள்ள வந்துருங்க.
அந்த நேரத்தில் வரமாட்டாங்க, கதவை அடைச்சிருவேன்.
கதவு இங்க இல்ல.
அதுவும் ஓட்டையா கிடக்கும்.
ஆமா,
சரி பார்த்துக்குறோம், முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் சேவ் பண்ணுவோம்.
என்ன பண்ணணும்? நான் போய் என்ன கட்டல?
கட்டில் எடுத்து போடு.
இரும்பு கட்டலாம், மர கட்டலாம், கைத்து கட்டல எதுக்கு?
நோ, கைத்து கட்டில், கைத்து கட்டில். அதுதான் நம்ம கலாச்சாரம்.
கீழேயும் காத்தோட்டமா இருக்கும்.
கைத்து கட்டில் போடுறது முக்கியம் இல்லை, அது மேலே ஜமுக்காலத்தை விரிச்சிடணும்.
எதுக்கு ஜமக்கால விரிக்கணும்?
ஓட்ட ஓட்டையா இருக்கும், அதில் போய் மாட்டிக்கிடுச்சுனாக்கா சிக்கல்.
ஏங்க காத்
என்னது?
கை கால் விரல் தான்.
விரல் விரல்
அதெல்லாம் போய் மாட்டுது.
ஆ என்ன பண்ற, மேலே நல்ல ஜாதி பூ தூவிடணும்.
ஐய், எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
எனக்கு அது ரொம்ப பிடிக்கும்.
ஐ ஐ
அப்பதான் நல்லா தூக்கம் வரும்.
அது இல்லை, மூடு வரும். நல்ல ஜாதி பூ தூக்கிட்டு நல்லா கேளு.
அவரும் தூக்கம் வரும் தான் சொல்றாரு.
பால் நல்லா ரெண்டு லிட்டர் பாலை அரை லிட்டர் பாலாக சுண்டை காய வச்சு எடுத்துக்க. அடுத்துக்கிட்டு
ஏங்க
இந்தாங்க
ஆ ஆ ஆ
பூவெல்லாம் சரி, கட்டில்லாம் சரி, ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு எதுக்கு சுண்டக்கா?
ரெண்டு லிட்டர் பால் கூட சரி.
வெஞ்சனம் பண்ணி ரெண்டு பேரும் வாயில ஊட்டி திங்க
சுண்டைக்காயா?
ஆ
போறோம்.
சுண்டைக்காய் நான் கேட்கறேன்.
சுண்ட காசுல பாலுப்பா.
இல்ல இல்ல ரெண்டு லிட்டர் பால்
சுண்டை காய்ச்சிய பால்.
ஆ
சரி, பால் கூட வேணாம், வரக்காய் போட்டு எடுத்துக்க. நீங்க பஞ்சாயத்து பெரும் பஞ்சாயத்தா கிடக்கு. என்ன பண்ற, வாழை வாழைப்பழம் மட்டும் இங்கே வாங்காத, லோக்கல்ல ஏமாத்திடுவாங்க.
வரக்காப்பி எனக்கு உடம்பு ஏறாம இருக்கிறதா? ஓ ஓ
கேரளாவிலேருந்து வர தெரியுமா நேந்திரம் பழம், இவ்வளோ இவ்வளோ நீளம் இருக்கும்.
ஆ ஆ
அதில் ஒரு நாலு பழம் வாங்கி வை.
நாலு போதுமா?
நாலு போதுமாங்கிறத நீ தான் முடிவு பண்ணணும்.
ஏன் மாமா, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
என்ன
பழத்தை வாங்கி அந்நேரத்தில் உட்காந்து ரெண்டு பேரும் என்ன சிப்ஸ் போட போறோமா?
ஜிப்ஸு போடுறது இல்லை, அந்நேரத்தில் ஓட்டெல்லாம் அடைச்சிடுவாங்க, பசிக்கு ஒன்றும் கிடைக்காது.
அப்புறம்
இது இருந்தால் ரெண்டு உரிச்சு உள்ள தள்ளிட்டு நம்ம வாட்டு
உள்ளதெல்லாம் போறீங்களா?
ரெண்டு உள்ள தள்ளுறியா?
படுத்துக்கலாம். ரெடி பண்ணு மாமா, வந்துடுறேன், பாய்.
ஐய
இதுக்கு உன் மயனை கரெக்ட் பண்ணுவியா? போயா
பழைய கட்டில், பழைய பீரோ, இது மாதிரி உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பழைய இரும்பு பொருட்கள்,
ஓகே. அப்
எடுபட்ட பையனுங்க எப்போ வர சொன்னா எப்போ வராங்க?
பழைய துணிமணிகள், பழைய காட்டன் துணிமணிகள், இது மாதிரி
ஏய், வர சொன்னியா? வண்டி எடுத்துட்டு போங்கடா, நாடகம் நடக்குது, இங்கே எதுக்கு வர்றியா?
பொருட்களை கொண்டு வாங்க. நல்ல விலைக்கு எடுத்துக்கலாம்.
ஐயோ மாமா, வா மாமா போவோம்.
பழைய பேப்பரா?
வாங்கக்கா வாங்க.
மாமா மாமா மாமா, ஐயோ வண்டி போயிடும்.
ஓடாத மிக்சி, ஓடாத கிரைண்டர், பழைய கட்டில், பழைய பீரோ,
ஏய், ஓடும்டா அந்த மிக்சி. பழைய கட்டி
ஐயோ ஐயோ பழசெல்லாம் எடுக்கிறாங்க, அதெல்லாம் வண்டி போக போகுது. மாமா வா மாமா மாமா வா போவோம் ப்ளீஸ் மாமா மாமா.
நூறு ரூபா தர்றேன்டா, வண்டி எடுத்துட்டு போங்கடா.
இந்த சாமானை கொண்டு போய் போட்டு ரெண்டு பேர் சம்பளம் வாங்கி திங்கலாம்.
எதுக்குடி கூப்பிடுற? பேரிச்சம்பளத்துக்கு ஆசைப்பட்டு நேந்திரம் பழத்தை இழந்துடாத.
அது நேந்திரம் பண்ணல, கூந்தரம் போடும்.
படி
பழைய பொருட்களை கொண்டு வாங்க.
ஐயோ வண்டி போயிடாத, பின்னாடி வா, சாமான் எடுத்து வைக்கிறேன்.
இந்த வண்டியை தீய வச்சு கொளுத்துல நானு போடா போயிட்டேன்.
எப்ப சொன்னி எப்ப வர எடுவட்ட பையன்.
நீ தான் போன் பண்ணியா அவங்களுக்கு? ஓ, உன்னை வச்சுக்கிறேன். இந்த ஜாமான் பழசா தெரியுதா உனக்கு? இதோட மகிமை தெரியல உனக்கு. போவாய், நல்லா யோசிச்சு பார்க்கணும். எந்த வண்டியாவது இத்தனை வண்டி வருது, ஓடுற மிக்சி, ஓடுற கிரைண்டர், பாடுற ரேடியோவை எடுக்கிறேன்னு சொல்றானா?
உங்களோட பயம்
ஓடாத ரேடியோ, பாடாத ரேடியோ, ஓடாத கிரைண்டரு, அந்த பழசுக்கு தான் மதிப்பு அதிகம்.
மகிமை.
அதை தேடி வர்றாங்க வண்டி வச்சு.
அது இல்லை, அது தேவையில்லாம வீட்டை அடைச்சிக்கிட்டு கிடக்கும்.
வேலை பேசுற மாதிரியா இருந்தாலும் மனசு கிடந்து பதைக்கிற பதைச்சல் வேதனையாத்தான்.
அது எதுக்கு வீட்டில்?
ஒரு ஜீவன் அழைத்தது, ஒரு ஜீவன் துடித்தது, இங்கு எனக்காக அழ வேண்டாம், சிறு கண்ணீரும் விழ வேண்டாம், உன்னையே எண்ணியே வாழ்கிறேன், உன்னையே எண்ணியே வாழ்கிறேன். ஒரு ஜீவன் அழைத்தது, ஒரு ஜீவன் துடித்தது, இங்கு எனக்காக அழ வேண்டாம், சிறு கண்ணீரும் விழ வேண்டாம். உன்னை எண்ணி வாழ்கிறேன், உன்னை எண்ணி வாழ்கிறேன். ஒரு ஜீவன் அழைத்தது, ஒரு ஜீவன் துடித்தது. முல்லைப்பூ போலே உள்ளம் வைத்தாய், உள்ளே உள்ளே வைத்தாய், என்னை கொள்ளாமல் கண்ணம் வைத்தாய், நெஞ்சில் கண்ணம் வைத்தாய். நீ இல்லை என்றால் என் வானில் இன்று பகல் என்று ஒன்றே கிடையாது. அன்பே நம் வாழ்வில் பிரிவென்பதில்லை, ஆகாயம் ரெண்டாய் உடையாது. இன்று காதல் பிறந்த நாள், நம் வாழ்வில் சிறந்த நாள், மணமாலை சூடும் நாள் பார்த்தது. ஒரு ஜீவன் அழைத்தது, ஒரு ஜீவன் துடித்தது. உன்னை நான் கண்ட நேரம் கண்ணில் மின்னல் உண்டானது, என்னை நீ கண்ட நேரம் இன்று நெஞ்சம் துண்டானது. காணாத அன்பை கண்டேனே என்று காயங்கள் எல்லாம் பூவாக, காமங்கள் ஒன்றே என் காதல் அல்ல, கண்டேனே உன்னை தாயாக. மழை மேகம் பொழியுமா, நிழல் தந்து விலகுமா, இனிமேலோ என்ன சந்தேகமா? ஒரு ஜீவன் அழைத்தது, ஒரு ஜீவன் துடித்தது. இன்று எனக்காக அழ வேண்டாம், சிறு கண்ணீரும் விழ வேண்டாம். உன்னையே எண்ணி வாழ்கிறேன், உன்னையே எண்ணி வாழ்கிறேன். லலலலா, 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 லலலலா.